Hello guys, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் Fourkart பற்றின ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, கமெண்ட்டில் எனக்கு வந்திருந்தது Fourkart பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதே எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் நானுமே போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். பட் அந்த பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் அதில் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்ருக்க மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா ப்ராஃபிட் வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் ஒரு விஷயம் என்னென்னா, அதில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அண்ட் இதில் வந்துட்டு நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக whatsapp status வைக்கிறது மூலயமா ஒரு நாளைக்கு ஃபிஃப்டி ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு ரெஃபர் பண்ணுறதா இருந்தால் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட டெய்லி அமௌண்ட்டு, உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட் வந்துட்டு வேரி ஆகும். அண்ட் இந்த ஒரு பிஸ்னஸ் பிளானில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். அதுக்கு நானும் சேனலும் பொறுப்பு கிடையாது. பட் இந்த பிளான் பார்க்கும்போது ஜாயின் பண்ணலான்னு எனக்கு பர்சனலாக ஒரு தாட் இருக்குது. பட் கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கனால நான் இப்போ ஜாயின் பண்ணல. மேபி ஃப்யூச்சரில் நான் ஜாயின் பண்ணேன்னா அதை பற்றின வீடியோ உங்களுக்கு போடுறேன். மேபி நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணி அது ஏர்ன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்க Fourkart பற்றி ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நம்ம வாட்ஸ்அப் மூலமாக டெய்லி ஃபிஃப்டி ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி அப்படின்னா, அவங்க கம்பெனி பற்றின அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நமக்கு வந்துட்டு ப்ரொமோஷனுக்காக அனுப்புவாங்க. அதாவது நம்ம அவங்க கம்பெனியை ப்ரொமோட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நான் அவங்க அனுப்பும்போது அதை நம்ம whatsappல் டெய்லி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி வச்சா நமக்கு டெய்லி ஃபிஃப்டி ருபீஸ் அவங்க கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் யாராவது ரெஃபர் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் யாரையும் ரெஃபர் பண்ண தேவையில்ல, அது உங்களுடைய விருப்பம் தான். ரெஃபர் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் கிடைக்கும். நீங்கள் யாருமே ரெஃபர் பண்ணலன்னா உங்களுக்கு டெய்லி ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும். ஸோ இவங்க கம்பெனி வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா பொருட்கள், க்ராசரி ஐட்டம்ஸ், மளிகை பொருட்கள், அதை பேஸ் பண்ணி தான் இவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இதில் வந்துட்டு நம்ம அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. எவ்வளோ அப்படின்னா two thousand nine fifty rupees, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் நம்ம ஒரே ஒரு டைம் தான் பே பண்ண போகிறோம். அதுவும் ஃபுல்லாக லைஃப் டைம் பிளான் தான். ஸோ இவங்க அதை எப்படி சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, two thousand rupees life time மெம்பர்ஷிப்க்கு, five hundred rupees நம்ம அதில் பொருட்கள் வாங்கினா, that is not compulsory, but நமக்கு அவங்க ப்ராடக்ட் பிடிச்சிருந்து நம்ம அதை வாங்கினோன்னா நமக்கு லைஃப் டைம் ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்கறதுக்காக ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் அண்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் ஜிஎஸ்டிக்காகவும் அவங்க சார்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் அந்த டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியோட ஃபுல் பேக்கேஜ் டீட்டெயில்ஸ். ஸோ இப்படி நம்ம two thousand nine fifty rupees pay பண்ணி நம்ம லைஃப் டைம் பேக்கேஜ் வாங்கிட்டா நமக்கு twenty nine thousand five hundred ருபீஸ்க்கு அவங்க ஒரு டிஸ்கவுண்ட் கூப்பன் தராங்க. அதாவது நம்ம ஒவ்வொரு டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போதும் நம்ம அந்த கூப்பன்லேருந்து டென் டு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காகத்தான் அந்த கூப்பன் அவங்க கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்க சிக்ஸ் டைப் ஆஃப் இன்கம்ஸ் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் வர bonus, second one referral bonus twenty five percent தராங்க. Next binary bonus fifteen percentage, repurchase bonus fifteen percentage, downline bonus five percentage and store referral bonus ten percentage. So இது எல்லாமே இந்த மாதிரி சிக்ஸ் டைப் ஆஃப் போனஸ் தந்துட்டுருக்காங்க. Bonus means income. So இது எல்லாமே எப்படி எப்படின்னு தனித்தனியாக நம்ம பார்த்துடலாம். So first one WhatsApp bonus. இப்போ வாட்ஸ்அப் போனஸ் எப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அவங்க கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட்ஸை நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் வச்சுருந்தா நமக்கு டெய்லி ஃபிஃப்டி ருபீஸ் தராங்க. மேபி நீங்கள் ஓகே ஃபிஃப்டி ருபீஸ் பத்தாது, நம்ம இன்னும் அதிகமாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யாரையாவது நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ஒரு நாளைக்கு, அதுவும் ஃபுல்லாக லைஃப் டைம் வரைக்கும். அண்ட் மேபி நீங்கள் அஞ்சு பேரை ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தராங்க, அதுவுமே லைஃப் டைம் தான். அண்ட் செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா referral bonus twenty five percentage சொல்லியிருக்காங்களே. ஸோ நீங்கள் ஒரு ஆளை ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணிங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பைனரி போனஸ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. இந்த பைனரி போனஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணி விட்டிங்கன்னா அது ஒன் பேர் ஆகிடும் இல்லையா? அந்த பேருக்கு ஒன் பேர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்க கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பேர் ரெடி பண்ணிட்டீங்கன்னா, அதாவது ஃபிஃப்டி மெம்பர்ஸை ஜாயின் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு seven thousand five hundred rupees கொடுக்குறாங்க. அதை இன்டூ தேர்ட்டி டேஸ்க்கு பண்ணிங்கன்னா two lakh twenty five thousand per மந்த்துக்கே வந்துடும். அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நீங்கள் எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இதில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் போனஸ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். அதாவது நீங்கள் யாரையாவது ரெஃபர் பண்ணியிருப்பீங்களா, அவங்க வந்து அந்த கம்பெனியில் ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா, அதாவது கம்பல்சரி கிடையாது, அவங்க ப்ராடக்ட் வாங்கிட்டே ஆகணுன்ற கம்பல்சரி கிடையாது. பட் அவங்களுக்கு ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா அவங்க அந்த ப்ராடக்ட் வாங்கினாங்கன்னா அதில் அவங்க எவ்வளோ, இப்போ டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அதில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அவங்க one to twenty five levels வரைக்குமே அந்த அமௌண்ட்டை பிரித்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ எவ்வளோ எந்தெந்த லெவலுக்கு எந்த எவ்வளோ அமௌண்ட்டு பர்சன்டேஜ் அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்டு ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா downline bonus. Downline bonus five percentage கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் ரெஃபர் பண்ணவங்க அவங்க விட்ரா பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அவங்க எவ்வளோ அமௌண்ட் விட்ரா பண்ணுறாங்களோ அந்த அமௌண்ட்டில் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. And last one store referral bonus ten percentage. அதாவது இப்போ நிறைய பேர் ஷாப்பெல்லாம் வச்சுருக்காங்களே, அவங்க மொத்தமாக பொருள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டோர்ஸை நீங்கள் ஒரு டீலர்ஷிப் அவங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வர மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் ஃபோர் டைப் ஆஃப் டீலர்ஷிப் இருக்குது, மைக்ரோ, மினி, கிளாசிக், டியூலக்ஸ்னு சொல்லிட்டு.
ஸோ மைக்ரோனா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், மினினா ஃபிஃப்டி தௌசண்ட், கிளாசிக்னா ஒன் லேக் அண்ட் டியூலக்ஸ்னா one lakh fifty thousand. So over twenty five thousand package அவங்க எடுத்தாங்கன்னா உங்களுக்கு two thousand five hundred rupees கிடைக்கும். ஃபிஃப்டி தௌசண்ட்னா ஃபைவ் தௌசண்ட், ஒன் லேக்னா ten thousand, one lakh fifty தௌசண்ட்னா fifteen thousand. அதாவது டென் பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். ஸோ இவங்க இது மட்டும் கிடையாது, கொஞ்சம் அவார்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, என்கரேஜ் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயம் பார்க்கும்போது ஃபோர் டைப் ஆஃப் பொசிஷன்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. Silver club director, gold club director, diamond and platinum club director அப்படின்னு சொல்லிட்டு. So first silver club director அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு கீழே டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணி வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி மந்த்லி த்ரீ தௌசண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் silver club director. Gold club director அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு கீழே அஞ்சு சில்வர் கிளப் டைரக்டரை உருவாக்கியிருந்தீங்கன்னா உங்களோட சேலரி மந்த்லி செவன் தௌசண்டாக இருக்கும். அண்டு டைமண்ட் கிளப் டைரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு கீழே ஃபைவ் கோல்டு கிளப் டைரக்டர்ஸை உருவாக்கியிருக்கணும். அப்போ உங்களுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். அண்ட் பிளாட்டினம் கிளப் டைரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபைவ் டைமண்ட் கிளப் டைரக்டர்ஸை உங்களுக்கு கீழே உருவாக்கியிருந்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் மந்த்லி மந்த்லி உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃப்ரீ க்ராசரி கிட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது நீங்கள் உங்கள் டீமில் level two level two means level ஒன்னுனா ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணியிருக்கணும், லெவல் டூனா நாலு பேரை ரெஃபர் பண்ணியிருக்கணும். அதாவது டூ பேர் அப்படி இருந்ததுன்னா அவங்க உங்களுக்கு ஃப்ரீ க்ராசரி கிட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதோட மதிப்பு வந்து two thousand rupees. And next பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கோல்டு காயின்ஸும் கொடுக்குறாங்க. அது யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா level four five sorry level four six eight ten இந்த லெவலில் இருக்கவங்களுக்கு. அதாவது லெவல் ஃபோர்னா சிக்ஸ்டீன் மெம்பர்ஸ், லெவல் சிக்ஸ்னா சிக்ஸ்டி ஃபோரு, லெவல் எயிட்னா two fifty six members, level டென்னா thousand twenty four. So இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு one gram, four gram, seven gram and eighty gram டோட்டலாக டுவெண்ட்டி கிராம் கொடுத்துட்ருக்காங்க. நான் எல்லாமே சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எந்தெந்த பிளாட்ஃபார்மில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு, salt export, grocery, T-shirt, share market இதுலலாம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கதா அவங்க சொல்லியிருக்காங்க. அண்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்ரா பண்ணுறதுக்கு யாரையும் ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. அதான் நான் சொன்னேன் இல்லையா, வாட்ஸ்அப்பில் அட்வர்டைஸ் மட்டும் மட்டும் போட்டால் நமக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறாங்க, நம்ம யாரையும் ரெஃபர் பண்ணாமலே. ஸோ அந்த மாதிரி. அண்ட் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாயிலேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் விட்ரா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே பே அவுட் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம், பட் பேங்க் லீவாக இருக்கிற அன்னைக்கு நம்மளால் விட்ரா பண்ண முடியாது. அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் விட்ரா பண்ணுற அமௌண்ட், அதாவது நீங்கள் உங்கள் சேலரியில் டென் பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு அவங்க கட் பண்ணிடுவாங்க அட்மின் சார்ஜுக்காக. ஸோ நீங்கள் இதில் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருந்து வேறு கம்பெனிஸில் ஒர்க் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. இதில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு எங்கேயும் ஒர்க் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அது உங்களுடைய விருப்பம்தான்.
அண்ட் நீங்கள் ஒவ்வொரு டைமும் விட்ரா பண்ணும்போதும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு அவங்க ரெனியூவல் ப்ராசஸிங்க்காக அவங்க எடுத்துக்குவாங்க. அதாவது இப்போ உங்கள் வேலெட்டில் தௌசண்ட் ருபீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒவ்வொரு டைம் தௌசண்ட் ருபீஸ் ஆகும்போதும் அவங்க ஆட்டோ ரெனியூவலுக்காக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் அவங்க எடுத்துக்குவாங்க. அதாவது நீங்கள் ஒவ்வொரு டைம் ரெ ஐடி ரெனியூவல் பண்ணுறதுக்காக செப்பரேட்டாக அமௌண்ட் பே பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. லைஃப் டைமுக்கு ஃபுல்லாகவே நம்ம two thousand nine fifty rupees நம்ம பே பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. G S T number, I S O certificate number எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை ஜாயின் பண்ணுறதா இருந்தால் அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பிளான் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. அண்ட் எதனால் இந்த தாட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப் டைம்க்கு two thousand nine fifty rupees pay பண்ணுறோம். அண்ட் ஒரு நாளைக்கு அவங்க ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபிஃப்டி ருபீஸ் இன்ட்டு தேர்ட்டி போட்டோன்னா நமக்கு ஒன் மந்த்துக்கே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துருச்சு. ஸோ ரெண்டு மாதத்தில் நம்ம போட்ட அமௌண்ட்டு நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு வர அமௌண்ட் எல்லாமே ப்ராஃபிட் தானே. ஒருவேளை நீங்கள் யாராவது நீங்கள் இதை பண்ணிகிட்ருக்கிறத பார்த்துட்டு யாராவது ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணாலும்
இப்போ ஒரு நாளைக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் இன்ட்டு தேர்ட்டி போட்டால் நமக்கு two thousand two fifty rupees கிடைக்கும். ஸோ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் நம்ம போட்ட அமௌண்ட் வந்துட்டு நம்ம வாபஸ் எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, நம்ம ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணுறதுனால seventy five into thirty rupees அப்படி போட்டோம்னா two thousand two fifty rupees plus.
plus நீங்கள் ரெண்டு பேரை ஜாயின் பண்ணியிருக்கிறதுக்காக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்துடும். அண்ட் ப்ளஸ் அது ஒரு ரெண்டு பேர்னா ஒன் பேர் மேட்ச் ஆகிடுச்சுல, அதில் உங்களுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ அது எல்லாமே சேர்த்தா ஒன் மந்த்துக்கே three thousand five fifty rupees நமக்கு வந்துடும். அதாவது நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு எப்படியாவது ரெஃபர் பண்ணிட்டோன்னா நம்ம போட்ட அமௌண்ட்டை விட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா தான் கிடைக்கிது. ஸோ இதில் வந்து லாஸ் ஆகுற மாதிரி எனக்கு எதுவும் பெருசாக தெரியல. பட் இருந்தாலும் நான் இன்னும் ஜாயின் பண்ணல. ஸோ நான் சொன்னேன்றதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணணும் கிடையாது. நான் கம்ப்ளீட்டாக அந்த ஒரு கமெண்ட்டுக்காக தான் இதை பற்றின டீட்டெயில்ஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த பிளாட்ஃபார்மில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்களும் ஏர்ன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். That is your choice. And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எதை பற்றியாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னு இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.